அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீடியோ சமீபத்துல மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. இதை தாவேக்காவினுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் தான் அதிகமான அளவுல ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இவர் சொல்ற கணிப்புகள்ல பல விஷயம் உண்மையா நடந்தாலும் கூட சில இடங்கள்ல இவர் இன்னும் நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, சவுக்கு சங்கருடைய ஃபேன்ஸ் மீட். அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தவெக தனித்து நின்று போட்டி போட்டால் ஜெயிப்பது மிகவும் கடினம். இவர் அதற்கு ஒரு உதாரணமும் சொல்லியிருப்பார். அந்த வீடியோவை நான் போடுறேன், நீங்க பார்த்துட்டு வாங்க.
திமுக கிட்டத்தட்ட காலி. பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள், திமுக மாவட்ட செயலாளர் இன்றைக்கி தான் அதிக மாவட்டம் பிரிச்சுட்டாங்க. அப்போல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்துச்சு. திமுக மாவட்ட செயலாளர் போனார்னா அந்த மாவட்டமே போச்சு. பொன்முத்துராமலிங்கம் பல பேர், பதினெட்டு பேர் போனாங்க வைகோ பின்னாடி, கட்சியே போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதோட முடிஞ்சிச்சு திமுக கதைன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதை ப பதிமூணு மணி நேரம் பேரணி நடந்துச்சு அண்ணா சாலையில். தமிழ்நாட்டில் இன்னைக்கு, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா பூராவே மதிமுக அந்த நடத்திய அந்த பேரணி போல் யார் காசு கொடுக்காம அந்த கூட்டம் அது. அந்த மதிமுக கட்சி ஆரம்பித்து மூணாவது ஆண்டு நடந்த தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. திரு vijay அவர்கள் தனியாக தான் நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வலிமை அதிமுக கூட்டணிக்கு தான் இருக்கிறது என்று மக்கள் தெளிவாக முடிவெடுப்பார்கள் நான் சொல்றேன்.
அதுல அவர் சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா ஒரு விஷயத்த நீங்க நல்லா கவனிக்கணும். திரு வைகோ கிட்ட வந்த கூட்டம் திமுகவிலிருந்து வைகோவுக்கு பிரிஞ்சு வந்த கூட்டம். அந்த கூட்டம் வைகோ கூட இருந்ததுனால இவர் கூட இருந்தா ஒண்ணு நடக்காது அப்படின்னு சொல்லி திரும்பவும் திமுகவிற்கு திரும்ப வந்தவர்கள். ஆனா தவெகவுக்கு வந்த கூட்டமும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நோட்டாவுக்கும் ஓட்டு போட்டு ஒரு வழியும் இல்லாம தமிழகத்துக்கு மாற்றமே வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட வந்த கூட்டம். இவங்கன்னா காட்டாற்று வெள்ளம் மாதிரி அலை மாதிரி திரும்பி போகாது. அதிமுகவும் தவெகவும் கூட்டணி ஏன் வைக்காது என்று நீங்க நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. திரு vijay அவர்கள் மாநாட்டுக்காகவும் பிரச்சாரத்துக்காகவும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணது எல்லாமே எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குறதுக்கு கிடையாது. அவர் சிஎம்மா இருந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்கிற நோக்கத்துக்காக தான் இவ்வளவு கஷ்டத்தையும் அவர் பட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்க சூழ்நிலையில அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்றதே முதல்ல தப்பான கணிப்பு. அதிமுக இல்லைன்னா தவெக தனித்து நின்று திமுகவை விரட்டி அடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுவும் முற்றிலும் தப்பு. ஜனநாயக சேனலுடைய கணிப்புப்படி, எங்களுடைய கணிப்பின்படி தவெக எந்த இடத்துலையுமே தனித்து நின்று அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல. ஆனா தவெக தலைமையில கூட்டணி அமைச்சு திரு vijay அவர்கள் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று வெல்வார். தமிழக வெற்றி கழகம் வெல்லும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் இன்னும் சில விஷயங்களை கவனித்து நிதானித்து அதற்கப்புறம் பேசுனா அது கரெக்டா இருக்கும்னு நான் சொல்ல வரேன். சில விஷயங்கள்ல அவரை நான் பாராட்டுறோம், அவரை நாங்கள் அப்ரிஷியேட் பண்றோம். ஆனா இந்த ஒரு இடத்துல அவருடைய கணிப்பு தவறானது.